பொள்ளாச்சியில் இதுபோல் ஒன்று நடந்தது. ஆகவே அது அவர்கள் பங்கு, இது என் பங்கு அண்ணா யூனிவர்சிட்டி. இதுவா பேச்சு? பண்ணுகிறீர்கள், அரசியல் பண்ணுகிறீர்கள். இவர் மட்டும் எதிர்க்கட்சியாக இருக்கிற போது அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவோம் என்று கேட்பார். பிறகு அவன் ஆட்சியில் அது நடந்தது, என்ன ஆட்சியில் இது நடக்கும் என்று சொன்னால் வேறு என்ன நீங்கள் செய்தீர்கள்? இருபது குற்றம் செய்த ஒரு குற்றவாளி இருபதாவது தடவை ஒரு பெண்ணை கெடுத்து விட்டு, பகிரங்கமாக கெடுத்து விட்டு, அச்சமில்லாமல் கெடுத்து விட்டு அவன் வெளியே வருகிறான் என்று சொன்னால் அவனால் கைது செய்வானா? நோட்டீஸ் கொடுப்பதற்கு அவனால் கைது செய்வானா? இதெல்லாம் ஜனநாயக நாடா வேறு என்ன நாடு என்று கேட்கிறார்.
அதுக்கு அனுமதி வாங்கலை அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா?
நோட்டீஸ் கொடுப்பதற்கெல்லாம் அனுமதி வாங்குவார்களா? கவர்னர் மனு கொடுத்தால் அது குப்பை தொட்டிக்கு போகும், அல்லது அது செயலற்று கிடக்கும். அப்புறம் vijay போய் கவர்னரிடம் மனு கொடுத்து என்ன ஆக போகுது? போராட்டம் நடத்தியிருந்தால் அந்த போராட்டம் மக்களிடம் போய் சேர்ந்திருக்கும். ஒன்றும் இல்லாமல் போய் கவர்னரிடம் மனு கொடுத்து கொண்டிருக்கிறார். சும்மா அம்பேத்கர் புத்தகம் வெளியிடுகிறார், இல்லை இங்கே மனு கொடுக்குறார். இது எல்லாமே லைம் லைட்டில் இருப்பதற்கு செய்யப்படுகின்ற வேலையாக இருக்கிறதே தவிர, உன்னோடு கூட்டணி வேண்டுமென்றால் முதலில் நடவடிக்கை எடு என்று சொல்வதற்கு பதிலாக எனக்கு ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ தான் முக்கியம் என்று சொல்லி நீ அதை ச சமரசப்படுத்தி கொள்ளுகின்ற முயலுகின்ற நீ மேட்டிமை அரசியல் இல்லாமல் என்ன பெரிய கீட்டி கீட்டி கீழ்மை அரசியலா கீழ்மை அரசியலா நான் கேட்கிறேன். கோர்ட் என்ன செய்திருக்க வேண்டிய, வெளியே விட்டிருக்கக்கூடாது. ஒவ்வொரு ஜாமீனும் அவன் எல்லாவற்றையும் செய்துவிட்டு வெளியே வந்து கொண்டே இருக்கிறான், நீங்கள் விட்டு கொண்டே இருக்கிறீர்கள். உங்களுடைய சட்ட முறைமை தானே என்று கேட்கிறேன்.
ஐயா வணக்கங்கய்யா. தமிழ்நாட்டில் இரண்டு நாட்களாக பெரும் பேசும் பொருளாகவே இருக்குது. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் vijay அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டி தொடர்பாக முதல்ல காலைல ஒரு கடிதம் தராரு. அதுக்கப்புறம் ஆளுநரை சந்தித்து ஒரு மனு கொடுக்குறாரு. ஒரு ஆளுநரே வேண்டாம் சொல்லக்கூடிய ஒரு vijay, அதாவது மாநில சுயாட்சி பேசக்கூடிய ஒரு vijay, இந்த மாநில சுயாட்சி தன்னாட்சி இதுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆளுநரை சந்தித்து இப்படி ஒரு இப்படி ஒரு மனு கொடுக்கலாமா அப்படிங்கிற விமர்சனங்களை வைக்கிறாங்க.
அதாவது
vijay அவர்கள் ஆளுநரை சந்தித்தது சரியா?
அதாவது இல்லை, ச அதிகாரம் இருந்து அந்த ஆளுநரால் எதுவும் செய்யக்கூடிய நிலை இருந்தால் அவரை சந்தித்தது நல்லது என்று தான் நான் சொல்வேன். இவருடைய கொள்கை ஆளுநர் என்று ஒருவர் இருக்கின்ற வரையிலும் வேண்டாம் என்று நாம் சொன்னாலும் ஒரு பொது காரியத்துக்கு அவர் பயன்படுவார் என்று சொன்னால் vijay போனது சரி.
ம்
ஆனால் பொது காரியத்துக்கு பயன்படுகின்ற மனிதராக அவர் இல்லையே. அவர் சனாதனம் பேசுகின்றவராகவும் இந்த நாட்டில் ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய பிரச்சார பீரங்கியாகவும் இருந்து கொண்டு மதிப்பை இழந்து விட்டார்.
ம்
ஆகவே திருவள்ளுவரை குறைவாக பேசுவது, சனாதனத்தை தூக்கி பேசுவது என்று சொல்லி தமிழ் மக்களுடைய எண்ணப்போக்குக்கு எதிராக அவர் கடந்த காலத்தில் நடந்து கொண்ட காரணத்தினால், நீ மதிப்பு பெறுகிறவனாக இருந்தால் சட்டமன்றத்திற்கு போய் சட்டமன்றம் உன்னை விரட்டி எடுத்து அசிங்கமாக நீ கவர்னருடைய பாதியிலே வைத்துவிட்டு வீட்டுக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்ட போது, அதற்கு பிறகு மைய அரசினுடைய பலத்தை வைத்து இந்த திமுகவை ஒரு உழுப்பு உழுப்பி இருந்தால் உன்னிடம் வந்து அத்தனை பேரும் மனு கொடுப்பதற்கு நியாயம் இருக்கிறது.
ம்
ஒன்று செய்யவில்லை, நீ வந்து உட்கார்ந்துருந்தால் மைய அரசு உன்னை பார்த்து கொண்டிருந்தது. அவர்களால் நியமிக்கப்பட்ட அவருடைய ஏஜெண்டாக இருக்கிற ஏஜெண்டாகவும் செயல்பட தெரியவில்லையே.
ஒரு தப்பான அரசு, அந்த தப்பான அரசு ஆயிரம் தப்பான காரியங்களை செய்கிறது என்று நீ தினந்தோறும் போய் ஊழல் மந்திரிகளுடைய பட்டியலை பா அமித்ஷாவிடம் கொடுத்து விட்டு வருகிறாய். என்ன காரியம் நடந்தது? ஒன்றும் நடக்கவில்லையே.
ம்.
உன்னால் அமித்ஷாவாலும் கொண்டு செலுத்த முடியவில்லை, உன்னாலும் கொண்டு செலுத்த முடியவில்லையே. எல்லாருக்கும் தெரியும் ஊழல் என்று மொழி பேச தெரியும், பிறந்து வளர்ந்து ஒழுங்காக ரெண்டு வாக்கியம் பேச இந்த பிள்ளைக்கு கூட திமுக ஊழல் என்று தெரியும், ஊழலின் வடிவம் என்று தெரியும்.
ம்.
நீ எத்தனை மனு கொண்டே கொடுக்குற? நீ கொண்டு போய் கொடுக்குற மனுவுக்கெல்லாம் என்ன அங்கே மரியாதை இருக்கிறது?
ம்.
vijay கொண்டு போய் இவரிடம் கொடுப்பதற்கு என்ன மரியாதை இருக்கும்?
ம்.
இது வெட்டி வேலை என்று நான் சொல்கிறேன். அதிகாரமற்ற ஒரு ஒரு கவர்னராக அவர் இருக்கிறார், வெட்டி உரண்டை இழுக்கிறாரே தவிர ஏதாவது ஒன்று எதிராக பேசுவது, அங்கே போய் மனு மனுவை
ம். இல்லை, தமிழக வெற்றி கழகத்தை சார்பாக ஒரு போராட்டங்கள் செய்யலாம், ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சு அரசுக்கு அழுத்தம் தரலாம்.
அதுதான் சரியாக இருந்திருக்கும். அதுதான் ச அதே தான், அதை அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
அதை விட்டு ஆளுநரை சந்திக்கிறார், ஒரு கொள்கை முரணா இருக்கக்கூடிய ஒருத்தர் சந்திக்கிறது எந்த வகையில சரியா இருக்கும்?
அது அதுதான் நானும் சொல்கிறேன். மக்களை நீங்கள் திரட்டினால் மக்களிடம் இந்த கருத்து போய் சேரும்.
ம்.
இப்பொழுது மாணவர்களை, உங்களுடைய கட்சியில் இருக்கிற மாணவர்களை கொண்டு போய் எடப்பாடி என்ன செய்தாரோ அதை விஜயும் செய்திருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் பெருங்கூட்டம் கூடியிருக்கும். ஒவ்வொரு கல்லூரி வாசலின் முன்னாலும் இந்த போராட்டம் விரிவடைந்திருக்கும். தமிழ்நாடு முழுவதும் நடந்திருக்கும். திமுகவால் கட்டுப்படுத்த முடியாது. யோசனை சொல்வதற்குரிய ஆட்களும் அங்கு இல்லை. இவருக்கும் அந்த யோசனை தெரியவில்லை.
ம்.
மக்கள் இயக்கங்கள் நடத்துகின்றவர் மக்களிடம் செல்ல வேண்டுமே தவிர, நாம் அதிகாரம் இல்லாத கவர்னரிடம் போய், எம்ஜிஆர் கவர்னரிடம் கொடுத்த போது இந்திரா காந்தி மேலே இருந்தார்.
ம்.
எம்ஜிஆர் இதுபோல் ஊர்வலம் போய் கவர்னரிடம் தான் மனு கொடுத்தார். அப்பொழுது மனுக்கள் மேலே அனுப்பப்பட்டன. இந்திரா காந்தி இருந்தால் இந்த ஆட்சியை கலைத்து தூக்கி எறிந்து விட்டார், திமுக ஆட்சியை.
ம்.
ஸ்டாலின் எல்லாம் சிறைக்கு போய்விட்டார்கள். அது ஊழலுக்காக சர்க்காரியா கமிஷன் அவர் மீது போடப்பட்டது. அது மாதிரி ஒரு நடவடிக்கை வருமானால் நீ போய் மனுவை கொடுப்பதிலே ப கவர்னரை கண்டு பயப்படுவார்கள். கவர்னர் என்பவர் மைய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி. ஆகவே மைய அரசாங்கம் அவருக்காக பரிந்து பேசுகின்ற போது கவர்னர் அதிகாரம் உள்ளவராக மாறுவார்.
ம்.
கவர்னர் நியாயமாக அதிகாரமற்றவர் தான்.
ம்.
நாம் நம்முடைய சட்ட அமைப்புப்படி அவர் அதிகாரத்தை பயன்படுத்துவதை நாம் விரும்புவதில்லை. ஆனால் திமுக போல் மோசமான கட்சிகள் ஆட்சியில் இருக்கிற போது சட்டமன்றத்தில் இவரை அசிங்கப்படுத்தினார்கள். எத்தனையோ அவற்றில் கவர்னரை அவர்கள் அசிங்கப்படுத்துகிறார்கள், பொருட்படுத்துவதே இல்லை.
இல்லை, அண்ணாமலை சந்திக்கிறாரு, அதுக்கு முன்னாடி போய் vijay சந்திக்கிறாரு. ஆளுநரை சந்திக்கிறது அப்படிங்கிறது ஒரு நாக்பூருடைய அஜெண்டா, இது ஒரு ஆர்எஸ்எஸ் ஆளாக இப்போ vijay வந்து வெளிப்பட்டு விட்டார் அப்படிங்கிற விமர்சனம் பலரும் வைக்கப்படுது.
நாக்பூர் என்ன கிழித்தது என்று கேட்கிறேன் நான். நாக்பூர் என்ன கிழித்து விட்டது? கவர்னரை அசிங்கப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிய போதே அமித்ஷா அங்கிருந்து தன்னுடைய பலத்தை, அவன் என்னுடைய பிரதிநிதி, அவனை அசிங்கப்படுத்தினால் கொட்டு உனக்கு விழுகும் என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறார் அமித்ஷா.
ம்.
நான் சொல்கிறேன், பிஜேபி என்கின்ற ஒரு சக்தி, that is a poisonous one. அது ரொம்ப ஒரு நச்சு சக்தி, மனிதர்களை வேறுபடுத்துகின்ற சக்தி.
ம்.
நான் அந்த சக்தியினுடைய அதை ஒப்புக்கொள்வதில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது ஒரு பெரிய ஊழல் ஊற்றுக்கண். என்ன, இவர்கள் தவறு செய்கின்ற உங்களுடைய அதிகாரம் எப்படி நடைபெறுகிறது என்பதை காட்டுகிறார்.
ம்.
இவர்கள் தவறு செய்வதை பற்றி ஆயிரம் மனுக்களை கவர்னர் கொண்டு போய் கொடுத்துருக்கிறார். இன்னென்ன மந்திரி இவ்வளவு வாங்கினான் என்று பட்டியல் போட்டு கொடுத்துருக்கிறார். என்ன உன்னால் செய்ய முடிந்தது? அப்புறம் உன்னை கவர்னர் மனு கொடுத்தால் அது குப்பை தொட்டிக்கு போகும், அல்லது அது செயலற்று கிடக்கும். அப்புறம் vijay போய் கவர்னரிடம் மனு கொடுத்து என்ன ஆக போகுது?
ம்.
ம் அவர் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் இதில் என்ன என்றால் அவருக்கு தெரியவில்லை. அவர் மாணவர்களை திரட்டி எடப்பாடியை போல் போராட்டம் நடத்தியிருந்தால் இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் விரிவடைந்திருக்கும். எல்லா கல்லூரிகளிலும் மாணவர்கள் போராடி இருப்பார்கள். அதனால் அரசு அச்சம் கொண்டிருக்கும்.
ம்.
அதை விட்டு விட்டு நானும் இருக்கிறேன் என்பதற்காக செய்கின்ற அரசியல் நிற்கவே நிற்காது.
ம்.
நீங்களும் இருப்பதாக தெரிந்து என்ன ஒரு இந்த பேச்சை seeman எப்பொழுதும் பேசிக்கொண்டு நான் ஒருத்தன் இருக்கேன் இருக்கேன் என்று காட்டிக்கொண்டே இருப்பார். என்ன பயன்?
அதே போல் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஆளுநரை சந்தித்ததுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் தொண்டர்கள் வந்து ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறாங்க. அதாவது vijay எழுதின கடிதத்தை தான் வந்து கொடுக்குறாங்க.
ஆமாம். ஆனால் இது என்ன அரசு என்று எனக்கு தெரியும்.
அதற்கு போய் கைது செஞ்சிருக்கிறாங்க.
எவனாவது கை செய்வானா? நோட்டீஸ் கொடுப்பதற்கு எவனாவது கை செய்வானா? இதெல்லாம் ஜனநாயக நாடா வேறு என்ன நாடு என்று கேட்கிறேன்.
ம்.
இதுவரையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலிருந்து இத்தனை ஆண்டு காலமாக இருந்த ஜனநாயகத்தில் நோட்டீஸ் கொடுத்ததற்காக கைது செய்த வரலாறே கிடையாது.
அதுக்கு அனுமதி வாங்கலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களாம்.
நோட்டீஸ் கொடுப்பதற்கெல்லாம் அனுமதி வாங்குவார்களா?
அனுமதி இப்போ காவல்துறை கேட்டாங்களாமா, நீ நீங்கள் அனுமதி வாங்கலை, கும்பலாக கூட்டிட்டீங்க, அதனால தான் கைது செஞ்சாங்களாமா.
என்ன ஏங்க, உலகத்தில் இல்லாததெல்லாம் இப்பொழுது அரங்கேறுகிறது. ஒரு vijay ஒரு மாநாடு நடத்துகிறார். எத்தனை பேர் வருவான், எத்தனை நாற்காலி, எத்தனை பேருக்கு சாப்பாடு, எவனிடம் சாப்பாட்டுக்கு சொல்லியிருக்கிறாய், இதெல்லாம் கேட்டேன். இருபத்தி எட்டு கேள்வி கேட்டேன்.
இதெல்லாம் எந்த மாநாட்டும் கேட்க மாட்டாங்களா?
இதற்கு முன்னாடி எந்த மாநாட்டுக்கும் கேட்டதில்லை. எந்த மாநாட்டுக்கும் நான் அறிஞ்சு கேட்டதில்லை.
ம்.
அவன் அவன் போலீஸ் பந்தோபஸ்து எதை வைத்து வருவான் என்றால் எவ்வளவு பெரிய கூட்டம் அவர்களுக்கு கூடும் என்பதை வைத்து போலீஸ் பந்தோபஸ்துக்கு வருவான்.
ம்.
அப்படித்தான் நான் கேட்டிருக்கிறேனே தவிர
இப்போ நோட்டீஸுக்கு அனுமதி தேவையில்லை,
நோட்டீஸுக்கு அனுமதி தேவையில்லை.
கும்பல் கூடுறதுக்கு
மாநாடு நடத்துவதற்கு கும்பல் கூடுகின்ற இடங்களில் போலீஸ் பந்தோபஸ்துக்கு தானாக வந்து விடும். அப்போ அதனால தான் நம்ம அனுமதி கேட்க வேண்டியிருக்கிறது.
ம்
மாநாட்டுக்கு கேட்பதும் பொதுக்கூட்டத்திற்கு கேட்பதும் எதற்காக என்றால் எதையும் பேசுவதற்கான சுதந்திரம் நமக்கு இருக்கிறது.
ஒலிபெருக்கிக்கு இந்த மாதிரி கும்பல் கூடுறதுக்கு
ஒலிபெருக்கிக்கு என்று சொல்லி அவர்கள் சொல்வதனுடைய பொருள், கூட்டம் கூடுகின்ற இடம் நாளைக்கு அந்த அமைதியை காக்க வேண்டிய பொறுப்பு போலீஸுக்கு இருக்கிறது. ஆகவே அங்கே வேறு விதண்டாவாதங்கள் விதண்டாவாதங்கள் எதுவும் நடந்துவிட வேண்டாம், மோ மோசமாக நடந்துவிட வேண்டாம் என்பதற்கு போலீஸ் வர வேண்டியது இருக்கிற காரணத்தினாலே அதற்கு செய்தி தெரிவிக்கப்பட வேண்டும் என்று விரும்பி ஒலிபெருக்கிக்கு அனுமதி வாங்க. ரெண்டாவது, ஒலிபெருக்கி வந்து பிறருக்கு அந்த ஓசை துன்பத்தை தரக்கூடியது.
ம்.
இப்போ நம்மளே அந்த கோயிலில் நாள் பூராவும் போட்டு கொண்டிருந்தால் தூங்க முடியாது. பேசுவதற்காக அனுமதி தேவையில்லை. எதையும் பேசுவதற்கு இந்திய அரசியல் சாசனம் அனுமதி அளித்திருக்கிறது.
ம்.
அதனாலே மாநாட்டிலே இவர்கள் அனுமதி கொடுக்க மாட்டேன் என்று சொல்வது நான் எங்களுடைய கட்டுக்குள் அது இருக்க வேண்டும். நாங்கள் பாதுகாப்பு வழங்க வேண்டும். வருகின்ற மக்கள் இந்த நாட்டு மக்கள்.
ம். இப்போ கும்பல் கூடுறதுக்கு அனுமதி தேவையில்லை தானே?
உங்கள் எதுக்கு பொது எதுக்கு
கும்பல் கூடுவதற்கு அனுமதி தேவையா? கும்பலாக ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறதுக்குலாம் அனுமதி வாங்க தேவையில்லையா?
இல்லை. சாதா கும்பல்னா பத்து பேர் கூட தான் சேர்ந்து போகிறேன், அதெல்லாம் ஒன்றும். கும்பல் என்பது பெரிய கும்பலாக இருந்தால் காரணம் இல்லாமல் கும்பல் கூடாது. இவன் பத்து பேர் நோட்டீஸ் கொடுப்பாங்க, நோட்டீஸ் கொடுக்குற ஆயிரம் பேராக வருவேன், நூ பத்து பேர் கொடுப்பான், கொடுத்து விட்டு போகட்டுமே, உனக்கு என்ன வந்துச்சு?
ம். ம்.
பல வீடுகள், பல மனிதர்கள், பல பகு பல பகுதிகளாக பிரிந்து கொடுப்பார்கள். உனக்கு என்ன நட்டம் வந்தது? இதுவரையிலும் நோட்டீஸ் கொடுத்தவனை கைது செய்து நான் கேட்டதில்லை.
இல்லை, இப்போ அதான்
மாநாடு நடத்துகின்றவனிடம் போய் எத்தனை நாற்காலி போடுவா, எத்தனை பேர் வருவார்கள் என்றெல்லாம், அதாவது பெருவாரியான கும்பலுக்கு அசம்பாவிதம் ஏற்று ஏற்பட்டு விடக்கூடாது என்பதனாலே தான் அனுமதி கேட்க சொல்கிறார்கள்.
இல்லை, இது ஆரம்பத்திலே இவங்க களத்துக்கு வராங்க அப்படிங்கிறத ஒரு ஒரு விளையும் போதே நசுக்கணுங்கிற ஒரு புள்ளி இதில் இருக்கா?
இல்லை, அது கொஞ்சம் ஒன்றையும் செய்ய இந்த பயப்படுகிறார் இந்த ஸ்டாலின். எதை எடுத்தாலும் பயப்படுகிறார். எவனும் வரக்கூடாது, எவனும் பேசி விடக்கூடாது, பேசி விட்டால் எடுபட்டு விடும் என்று நினைக்கின்றார். ஏன்னா உனக்கு தகுதி கிடையாது, உன்னிடம் உண்மை கிடையாது, ஒரே புரட்டு அரசியல்.
ம்.
அதனாலே இவர்கள் பேச பேச அச்சப்படுகிறார். இந்த உண்மை போய் சேர்ந்து விடுவோம் மக்களிடம் என்று அச்சப்படுகிறார்.
ம்.
அதனாலே பேசுகின்றவனை தடுக்கிறார், நோட்டீஸ் கொடுக்கின்றவனை தடுக்கிறார், மாநாடு நடத்துகின்றவனுக்கு இடைஞ்சல் பண்ணுகிறார்.
இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு கட்சி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்குது.
அவ்வளோதான் பண்ணுவார்கள். இதெல்லாம் உண்மையிலேயே ஒரு அரசை எதிர்த்து தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு மக்கள் ஜனநாயகத்தில் அனுமதி பெற்றிருக்கிறார்கள். நம்முடைய அடிப்படை சட்டங்களில் ஒன்று நம்முடைய பேச்சுரிமை, எழுத்துரிமை, கூட்டம் கொடுக்கின்ற உரிமையெல்லாம், தொழிலாளர்கள் சங்கம் வைக்கின்ற உரிமையெல்லாம். ஆனால் இவர்கள் இப்படியே காலப்போக்கில் ஒன்றையும் நடைபெற விடாமல் செய்வா செய்வார்களே. ஆனால் இன்றைக்கு நான் ஒரு செய்தி பார்த்தேன், மாவோயிஸ்டுகள் ஊடுருவுகிறார்கள் மாணவர்கள் அமைப்புக்குள்ளே என்று.
ம்.
இது மாவோயிஸ்ட்டு, நான் காந்தியவாதி, அதனாலே எனக்கு அந்த வன்முறையின் மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது. வன்முறையின் மீது நம்பிக்கை பெறவும் முடியவில்லை. நக்சலிசம் என்ற ஒரு அமைப்பு தோன்றி அந்த அமைப்பு வெற்றி பெற்றிருந்தால் நானும் கூட நம்புவேன். அந்த அந்த அமைப்பால் வெற்றி பெற முடியவில்லை.
ம்.
அதனாலே எப்பொழுதும் உயிருக்கு அஞ்சி அது இருக்க வேண்டும். கொஞ்சம் பேரை நம்ம அச்சுறுத்தலாம், அவ்வளவுக்கு தான் அது பயன்படும். இந்த மாவோயிஸ்டுகள் ஊடுருவுகிறார்கள், அதனாலே மாணவர் அமைப்புகளில் ஊடுருவுகிறார்கள் என்று உளவுத்துறை செய்தி கொடுத்திருக்கிறது என்று நான் ஒரு செய்தி படித்தேன். நான் சொல்கிறேன், இயல்பாக ஜனநாயக ரீதியாக தங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்கு நீ அனுமதி கொடுக்காவிட்டால் அதுபோன்ற அமைப்புகள் தான் வலுப்பெறும், வலுப்பெறும், கண்டிப்பாக வலுப்பெறும்.
ம். இல்லை, அதான் அண்ணா யூனிவர்சிட்டி.
பயங்கரவா பயங்கரவாதிகள் வலுப்பெறுவார்கள், மாவோயிஸ்டுகள் வலுப்பெறுவார்கள். பயங்கரவாதம் எல்லா வகையிலும் தலை தூக்கும். ஏனென்றால் இயல்பாக நீ கத்தி விட்டு போ என்று சொன்னால் நான் கத்துகிறேன், அவன் கேட்டால் தான் அதற்கு பயன்.
ம்.
நான் மக்களிடம் கத்துகிறேன், கேட்டால் பயன், இல்லாவிட்டால் இல்லை.
ம்.
நீ அவனை பேச விடாமல் தடுத்தால் அப்புறம் மாவோயிஸ்டுகளும் பயங்கரவாதிகளும் தான் தலையெடுப்பார்கள், அந்த அரசியலை கையாளுவார்கள். அது உங்களை மாதிரி அறிவுக்கு குறைவான அரசுகளுக்கு அது மட்டுப்படுவதில்லை.
ம். இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாணவி விவகாரம் வச்சு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து போராட்டங்கள் பண்றாங்க, பல இடங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்றாங்க, சுவரொட்டிகள் ஒட்டுறாங்க, முரசொலியில வந்து இதுக்கு பதில் கொடுக்குறாங்க. உங்க ஆட்சி காலத்துல தானே பொள்ளாச்சி சம்பவம் நடந்துச்சு, இதை பத்தி நீங்க சொல்வதற்கு யோக்கியதை இருக்கா?
ஆமாம், இது நான் இது சரி இருங்க இருங்க இரு அந்த இவ்வளவு பொள்ளாச்சின்னா எனக்கு புரியும்.
அதிமுகவுக்கு ஒரு யோக்கியதை இருக்குதான்னு கேட்குறாங்க.
இந்த பாருங்க, நான் என்ன கேட்குறேன் என்றால், பொள்ளாச்சியில் இதுபோல் ஒன்று நடந்தது, ஆகவே அது அவர்கள் பங்கு, இது என் பங்கு அண்ணா யூனிவர்சிட்டி. இதுவா பேச்சு? பொள்ளாச்சியில் ஒரு தவறு நடந்தது என்று சொன்னால், உங்களுடைய ஆட்சி காலத்தில் நீங்கள் அதை கண்டிக்கவில்லை என்று சொன்னால், என்னுடைய ஆட்சி காலத்தில் இது போன்ற எந்த தவறுகளையும் நாங்கள் கருவறுத்து விடுவோம், இது போன்ற தவறுகளை நாங்கள் நடத்த மாட்டோம் என்று சொல்லித்தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறீர்கள். பிறகு அவன் ஆட்சியில் அது நடந்தது, என்ன ஆட்சியில் இது நடக்கும் என்று சொன்னால் இதுக்கு எதுக்கு அரசு என்று கேட்கிறேன். அப்புறம் உன்னை எதிர்த்தான் போராடுவான்.
இல்ல, ஒரு சம்பவம் நடக்குது, இதுக்கு ஒட்டுமொத்தத்தையும் ஒரு அரசு பொறுப்பாக முடியுமா?
இல்லை பொறுப்பாக அதான் அதைத்தான் நான் பொறுப்பு இல்லை இல்லை ஐயையோ, இது அரசு எப்படி பொறுப்பாகும்?
ஒரு உடனடி இத இந்த விஷயம் நடக்குது, நடந்த உடனே கைது பண்றாங்க, ஒரு அரசை பொறுப்பாக்க முடியுமா?
நீங்கள் நீங்கள் பேசியதை வீரமணி பேசியிருக்கிறார். இது சமூக பிரச்சனை. ஒரு சமூக பிரச்சனையை நீங்கள் எப்படி அரசியலாக்குவீர்கள்?
ம்.
சமூகத்தை அல்லவா பேச வேண்டும், சமூகத்தை அல்லவா ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று சொல்கிறார். நான் சொல்கிறேன், சமூகத்தில் கயமை என்பது ஒரு பத்து விழுக்காடு இருக்கும்.
ம்.
மோசமானவர்கள், ஒன்றுக்கு அடங்காதவர்கள், சட்டத்திற்கு அடங்காதவர்கள், இவனெல்லாம் பன்னிரெண்டு குற்றம் செய்திருக்கான், இருபது குற்றம் செய்திருக்கிறான், இருபது வழக்குகள் இவன் மீது இருக்கின்றன. இருபத்தி ஒன்றாவதாக இதை செய்கிறான். இந்த போலீஸ் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இந்த கோர்ட் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்?
ம்.
நான் கேட்கிறேன், கோர்ட் என்ன செய்திருக்க வேண்டும்? இவனை வெளியே விட்டிருக்கக்கூடாது. ஒவ்வொரு ஜாமீனும் அவன் எல்லாவற்றையும் செய்துவிட்டு வெளியே வந்து கொண்டே இருக்கிறான், நீங்கள் விட்டு கொண்டே இருக்கிறீர்கள், உங்களுடைய சட்ட முறைமை தானே என்று கேட்கிறேன். பிறகு ஹைகோர்ட் ஒரு நாளைக்கு பிடித்து கழுத்தை பிடிக்கிறது. வேறு என்ன நீங்கள் செய்தீர்கள்? இருபது குற்றம் செய்த ஒரு குற்றவாளி இருபதாவது தடவை ஒரு பெண்ணை கெடுத்து விட்டு, பகிரங்கமாக கெடுத்து விட்டு, அச்சமில்லாமல் கெடுத்து விட்டு அவன் வெளியே வருகிறான் என்று சொன்னால் இவனை எப்படி நடத்தியிருக்க வேண்டும்? நீங்கள் இந்த பத்தாவது வழக்கு, நாலாவது வழக்கு, ரெண்டாவது வழக்கிலேயே இவன் மீது நீங்கள் கவனம் செலுத்தியிருந்தால் அவன் இருபது வழக்கு வரையில் வருவானா? இந்த பெண் கற்பழிக்கப்பட்டிருப்பாளா?
ம்.
உங்களுடைய ஆட்சி முறை அது, உங்களுடைய நீதிமன்ற முறை அது. எதுவாக இருந்தாலும் சட்டம் என்று ஒன்று எழுதி வைத்திருப்பான். எவனையும் வேண்டும் வேண்டாது என்று முடிவு கட்டிவிட சர்க்கார் வக்கீலும் அவரும் பேசுவதை ஒரு பொறுத்து தான் நீதி என்று சொன்னால் அதில் வலிமையானவர்கள் சொல்லுகின்ற நீதி நின்று விடும்.
ம்.
அவ்வளோதான். இவனெல்லாம் வக்கீல்கள் இருக்கிறார்கள், வெளியே வந்து விடுவான். அதில் ஒரு நீதிமுறையும் கிடையாது. ஒரு தொழிலாக குற்ற குற்றத்தை தொழிலாக கொள்ளுகின்ற ஒருவன் நீண்டு நெடிய அச்சமில்லாமல் இது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான் என்றால் நம்முடைய நீதிமன்ற முறையும் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும், நம்முடைய சட்ட முறை, போலீஸு, நம்முடைய அரசு எல்லாமே ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும்.
ம்.
எதுவாக இருந்தாலும் கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறீர்கள், நாட்டில் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் நம் வீட்டு பிள்ளைகள், செல்வாக்குள்ள பிள்ளைகள் இதில் மாட்டிக்கொள்வதில்லை என்று வேணால் வேண்டுமானால் நீங்கள் நினைக்கலாமே தவிர, ஏ யார் கதியற்ற பெண்களெல்லாம் என்ன கதிக்கு உள்ளாவார்கள்? அவளை இந்த செய்தியை வேறு நீங்கள் கசிய விட்டு விட்டீர்கள். அது டெக்னிக்கல் மிஸ்டேக்காக இருந்தாலும் சரி, எந்த அளவு மிஸ்டேக்காக இருந்தாலும் சரி, அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை அது பெரிய அளவுக்கு பாதிக்கும்.
ம்.
அதனாலே நான் சொல்கிறேன், இது சமூக பிரச்சனை தான். வீரமணி சொல்வது போல் இது சமூக பிரச்சனை. சமூகம் நூற்றுக்கு நூறு சரியாக இருக்கவே முடியாது. ஏனென்றால் வள்ளுவனே கயமை என்று ஒரு அதிகாரத்தை எழுதுகிறான். ஆகவே இந்த சமூகம் களை எடுக்க, எந்த ஒரு வயலிலும் களை இருக்கும் என்பது போல இவர்களெல்லாம் களைகள். இவர்களை எடுப்பதில் அரசாங்கம் தயக்கம் காட்டாமல் இருந்தால்தான் நாடு நிம்மதியாக இருக்க முடியும்.
இதை வச்சு எதிர்கட்சிகள் அரசியல் பண்றாங்க, இதை துரும்பா வச்சு.
அதை அரசியல் என்ன, உன்னை தூண்டுவதற்கு நாங்கள் இல்லை என்றால் நீ ஏன் என்று கேட்பாயா? ஒரு நாளைக்கு ஒரு கற்பழிப்பு நடக்கும். உன்னை உன்னை உனக்கு நெருக்கடி கொடுத்து மக்களிடம் இந்த கருத்தை கொண்டு போய் அடுத்த தடவை இவனை இறக்கு என்று மக்களிடம் சொல்வதற்கு அவன் அதை பயன்படுத்தினால் அரசியல் பண் அர இவர் ஒரு முறை கேட்டார், அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவார்கள் என்று கேட்டார். எனக்கு இந்த பாலிட்டிசைசிங் என்பதே புரிவதில்லை. இது ஆங்கிலேயன் என்னவோ ப பயன்படுத்தி இவர்களும் அரசியல் பண்ணுகிறான் அரசியல் பண்ணுகிறான் என்று சொல்கிறார்கள். நான் சொல்கிறேன், ஒரு தப்பான ஒன்று நடந்தால் அதற்கு எதிராக இருக்கின்றவர்கள் எதிர்க்கட்சியினர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்கு பாலிட்டிசைசிங் என்பது பேரென்றால் அதை தவிர வேறு எதற்கு இருக்கிறான் அவன் எதிர்க்கட்சியாக?
ம்.
மக்களிடம் கொண்டு போய் இவ்வளவு மோசமான ஆட்சி என்றால் தப்புச்சிக்கின்றவனை இறக்க வேண்டும் அல்லவா? இவனுக்கு எந்த அக்கறையும் இல்லையே, பணம் அடிப்பதை தவிர வேறு எந்த அக்கறையும் இல்லாத ஒரு அரசு.
ம்.
அது நீதி. இந்த இது மாதிரி மனிதர்கள் வளர்ச்சி அடைவதற்கு மிகப்பெரிய காரணம் நம்முடைய போலீஸ். கள்ளக்குறிச்சி நூறு பேர் சாவான், நூறு பேர் கூடுவான், பத்து லட்ச ரூபா கொடுத்தால் முடிந்தது.
ம்.
வேங்கை வேலை நடக்கும், அப்படியே இருக்கும். உலகத்தில் எல்லா கொடுமைகளும் நடந்து கொண்டே இருக்கும். இந்த அரசாங்கம் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அரசியல் பண்ணுகிறீர்கள், அரசியல் பண்ணுகிறீர்கள். இவர் மட்டும் எதிர்க்கட்சியாக இருக்கிற போது அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவோம் என்று கேட்பார். இந்த அரசியல் பண்ணுவது என்ற சொற்றொடரே நல்ல சொற்றொடர் இல்லை. It is the duty of the opposition party to expose the ruling party. இது இயற்கையான ஒன்று.
ம். ம்.
அப்புறம் அரசியல் பண்ணுவது என்றால் ஏதாவது ஒன்றை வேண்டுமென்றே திணிப்பது தான் அந்த பாலிட்டிசைசிங்கில் சொல்ல வேண்டும். வேண்டுமென்றே திணிப்பதில்லை. ஒரு கொடுமை நடந்திருக்கிறது, ஒரு கொடியவன் இதை செய்திருக்கிறான், இருபது முறை குற்றவாளி அவன்.
இல்லை.
அவனை கண்டிப்பதில், பிடித்து வைப்பதில் நீங்கள் ஏற்கனவே இருந்தே கடுமையாக நடந்து வந்திருக்க வேண்டும்.
ம். இல்லை,
இந்த போலீஸ் எதற்காக அவனை இருபது தடவையும் வெளியே விடுகிறார்கள்?
அரசு இந்த விஷயத்துல எந்த இடத்துல தவறு செஞ்சிருக்கிறாங்க? இந்த வரைக்கும் இருக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல
இல்லை, இந்த குற்றவாளிகளை இந்த ஒரு அதை வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர் என்று சொல்வார்கள். அதாவது குற்றம் செய்வதை தொழிலாக கொண்டவன்.
இன்னும் குண்டாஸ் போடலை.
மற்றவனுக்கெல்லாம் குண்டாசு கொடுக்குறார்கள், மற்றவனுக்கெல்லாம் குண்டாசு கொடுக்குறார்கள். உலகத்தில் எவனா ஒருவன் ஏதாவது சொல்லிவிட்டால் சவுக்கு குண்டா, சவுக்கு என்ன கற்பழித்தாரா, சவுக்கு என்ன கொலை செய்தாரா? இது மாதிரி தான் இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் ஒரு மட்டமான அரசாங்கம். It should be exposed and it should be sent out.
ம்.
அதற்கு விஜயெல்லாம் பாருங்கள், அது போய் போராட்டம் நடத்தியிருந்தால் அந்த போராட்டம் மக்களை போய் சேர்ந்திருக்கும். ஒன்றும் இல்லாமல் போய் கவர்னரிடம் மனு கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ம்.
சும்மா அம்பேத்கர் புத்தகம் வெளியிடுகிறார், இல்லை இங்கே மனு கொடுக்குறார். இது எல்லாமே லைம் லைட்டில் இருப்பதற்கு செய்யப்படுகின்ற வேலையாக இருக்கிறதே தவிர, வேங்கை வயலுக்கு போவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தொண்டு செய்வது. ஏசி அறையில் அரு அனில் அவர் பேர் என்ன, அவரோடு சேர்ந்து கொண்டு குளிரூட்டப்பட்ட அறையில் நீங்கள் அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடுவது என்பது மேலோட்டமான மேனாமினிக்கி அரசியல். நீங்கள் செய்வது மேனாமினிக்கி அரசியல். நீங்கள் களத்திற்கு வாருங்கள்.
வன்னியரசு அதை தான் சொல்றாரு, vijay வந்து ஒரு எலைட் பாலிடிக்ஸ் பண்றாரு அப்படின்னு சொல்றாரு. அதே புள்ளியை தான் இப்போ நீங்களும் சொல்றீங்களா?
இல்லை இல்லை எனக்கு தெரியாது அவர் அவர் என்ன சொல்வார் என்று தெரியாது. அவர் அவருடைய தலைவர் என்ன பண்ணுகிறார்? எலிட் பாலிடிக்ஸை தவிர வேங்க வயலை போய் கவுத்து விட்டாரா? இந்த அரசாங்கத்தை கழுத்தை பிடித்திருக்க வேண்டும். அவர் கேட்க வேண்டும், அவருடைய கட்சிக்காரர் கேட்க வேண்டும்.
ம்.
நம்முடைய மக்களுக்கு ரெண்டாயிரம் ஆண்டு நடக்காத கொடுமை நடந்திருக்கிறது. சட்டை போடாதே என்று சொன்னான், செருப்பு போடாதே என்று சொன்னான், என்னை தொடாதே என்றான், என் வீதியில் வராதே என்றான். இவ்வளவுதான் கொடுமை அம்பேத்கர் காலம் வரை நடந்தது. இப்பொழுது குடிநீரில் மலம் கலக்கிறான். இவனை பிடித்து குறவளையை பிடித்து உன்னோடு கூட்டணி வேண்டுமென்றால் முதலில் நடவடிக்கை எடு என்று சொல்வதற்கு பதிலாக எனக்கு ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ தான் முக்கியம் என்று சொல்லி நீ அதை ச சமரசப்படுத்தி கொள்ளுகின்ற முயலுகின்ற நீ மேட்டிமை அரசியல் இல்லாமல் என்ன பெரிய கீட்டி கீட்டி கீழ்மை அரசியலா கீழ்மை அரசியலா?
ம்.
அதெல்லாம் சும்மா பேச்சு. இவர்கள் ஏதாவது பேசுவார்கள். இவர்கள் பேசுவதற்கெல்லாம் நான் விடை சொல்ல விரும்பவில்லை. அதில் ஒன்றும் பொருள் இல்லை. ஆனால் சொல்லுகிறேன், இது போன்ற கொடுமைகளெல்லாம் நடக்கின்ற போது இன்றைக்கு ரயிலிலே தள்ளிவிட்ட ஒருவனை தூக்கிலே போட்டிருக்கிறார்கள், மரண தண்டனை கொடுத்திருக்கிறார்.
ம்.
அவள் மா அவள் உன்னை காதலிக்க மாட்டேன், உன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, எங்கள் குடும்பம் ஏற்றுக்கொள்ளவில்லை, என் பின்னால் வராது என்று சொன்னால் அவளை பிடித்து ரயிலிலே தள்ளுகிறான். இந்த காட்டு மிராண்டி மனப்பான்மை வளர்ந்ததற்கு காரணம் பொது ஒழுக்கம் அழிந்து விட்டது நம்முடைய நாட்டிலே.
ம். ம்.
அறம் என்ற சொல்லே மக்களுக்கு தெரியாமல் போய்விட்டது.
ம்.
கடவுளை பற்றிய அச்சம் இல்லை. நம்ம அழகு குத்தி கொண்டால் அண்ணாமலையை போல சவுக்கால் அடித்து கொண்டால் முருகன் நம்முடைய ஆட்சியை கொண்டு வந்து விடுவான் என்று நினைக்கிறார்.
ம்.
அவர் என்ன செய்தார் என்று நினைக்கிறீர்கள்? நேர்த்தி கடனது.
ம்.
அழகு குத்துக்கொள்ளுகிறானே, கன்னத்துக்குள்ளே ஓட்டை போட்டு வேலையை சொல்லி விடுவான்.
ம்.
அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் வந்து விடும். பேசவெல்லாம் முடியாது. நான் பார்த்துருக்கிறேன், எனக்கும் அப்படி பயந்து போய்விடும்.
ம்.
இந்த பக்கம் குத்தி இந்த பக்கம் கொண்டு வந்து விடுவான். அந்த வலியை பொறுத்து கொள்வான். அவன் ஒரு வேண்டுதல் வைத்திருப்பான், முருகா எனக்கு இதை நடத்தி கொடு, நான் அழகு குத்தி கொள்கிறேன், இவ்வளவு துன்பத்தை அவன் மேற்கொள்கிறானே என்று பரிவு கொண்டு முருகன் செய்வார் என்பது அவனுடைய நம்பிக்கை.
ம்.
அவனுடைய அறிவுக்கு தான் அவன் நம்புகிறான்.
ம்.
நான் அதை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் இந்த நம்ம அண்ணாமலை அவர் சவுக்கு எடுத்து அடித்துக் கொள்வது என்பது இந்த நேர்த்தி கடன்.
ம்.
நாங்கள் இவ்வளவு அரசியல் செஞ்சு இரநூறு கோடி ரூபாய் கோயம்புத்தூரில் செலவழித்து நான் தோற்றுவிட்டேன், எங்களுடைய கட்சி கவிழ்ந்து விட்டது, முருகா நான் சவுக்கால் அடித்துக் கொள்கிறேன், செருப்பு இல்லாமல் நடக்கிறேன், நான் வந்து ஊதி பூசி கொள்ளுகிறேன், விரதம் இருக்கிறேன், எங்களுடைய கட்சியை கொண்டு வா, முக்கியமாக என்னை மேலே கொண்டு வந்து விடு என்பதற்கான பிரார்த்தனை நேர்த்தி கடந்தாது.
ம்.
அவ்வளவு பெரிய மூட நம்பிக்கை. பெரியார் தோற்று போய்விட்டார் அந்த நாட்டில்.
ம்.
பெரியார் செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாம் பெரியார் செய்யவில்லை என்பது என்னுடைய கருத்தல்ல, அவர் செய்தது பூரா தலைகீழாக புரண்டு விட்டு.
ம்.